வணக்க மக்களை, சட்டமன்றம் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். அதிமுக பாஜகவிற்கு டிமிக்கியா, விஜயகாந்த் வழியில் ஸ்டாலினுடன் கைகோர்க்கும் பிரேமலதாவா? தமிழக அரசியலில் ஒரு மெகா ட்விஸ்ட் என வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தான் இன்னும் சில காலம் மட்டுமே இருக்கும் நிலையில் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் தமிழகத்தில் அதாவது திராவிட கட்சியான இரு திராவிட கட்சி அதிமுக திமுக என இரு திராவிட கட்சிகளுமே மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் நிலைப்பாட்டில் அதற்கான வேலைகளெல்லாம் செய்து கொண்டிருக்கிறதா. அந்த வகையில்தான் இன்று வரை யாருடன் கூட்டணி என்பதே அறிவிக்கப்படாத சூழலில் அதாவது தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய கட்சி தேமுதிக போன்ற கட்சிகள் இன்று வரை கூட்டணி யாருடன் என்று அறிவிக்கப்படாத சூழல்தான் தமிழக அரசியலிலே புதிய மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதா. அந்த வகையில் பார்த்தால் தமிழகத்தில் நடைபெறக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் நடைபெற்றுள்ள சட்டமன்ற தேர்தல் முன்னிட்டு அரசியல் களம் சூடுபிடித்த நிலையில்தான் தேமுதிக முதன்முறையாக திமுக கூட்டணியில் இணைய அதிக வாய்ப்புள்ளதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. அதாவது சமீபத்தில் கூட மதுராந்தகத்தில் நடைபெற்ற என்டிஏ கூட்டணியில் ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் ஒன்றும் தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பங்கேற்கவில்லை. அதிமுக மற்றும் பாஜக தரப்பில் தேமுதிகவை தங்கள் பக்கம் இழுக்கும் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தப்பட்டாலும் அதில் உடன்பாடு எட்டப்படாத இந்த புறக்கணிப்புக்கு ஒரு காரணமாக சொல்லப்படுகிறதா. அந்த வகையில்தான் தேமுதிக திமுகவை நோக்கி நகரத் தொடங்கியிருக்கிறதா. அதாவது ஒரு ராஜ்யசபா சீட் விவகாரத்தில் ஏற்பட்ட இந்த அதிருப்தியை முக்கிய புள்ளியாக கருதப்படுகிறதா. அதாவது மறைந்த தலைவர் விஜயகாந்த் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு கூட திமுகவினரை அழைத்து மற்றும் திமுக தரப்பில் காட்டப்பட்ட இணக்கமான போக்கு என்பது ஆகியவை இக்கூட்டணி உருவாவதற்கு ஒரு முதற்கட்ட ஆரம்பமாக பார்க்கப்பட்டு வருவதாகவும் அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது தேமுதிக இரட்டை இலக்க தொகுதிகளை கோரி வருவதாகவும் அதை ஒற்றை இலக்கத்திற்கு கொண்டு வந்து கூட்டணியை உறுதிப்படுத்த திமுக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. இந்த நிலையில்தான் திமுக கூட்டணியை பொறுத்தவரை பாமக உள்ளே கொண்டு வந்து வருவதில் விசிக போன்ற தற்போதைய கூட்டணி கட்சிகளுக்கிடையே சில முரண்பாடுகள் நிலவுகிறதாம். இதனால் பாமக அல்லது தேமுதிக ஆகிய இரண்டில் ஒரு கட்சியை மட்டுமே தனது அணியில் இணைக்க திமுக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறதா. தற்போது வரை சூழலில் தேமுதிக திமுகவுடன் கூடுதல் நெருக்கம் காட்டி வருவதும் தமிழக தேர்தல் அரசியலிலே ஒரு புதிய மாற்றத்தை மற்றும் முக்கிய மாற்றாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இந்த உறுதியால் கண்டிப்பாக தேமுதிக வரலாற்றிலே முதன்முறையாக திமுகவுடன் கைகோர்க்கும் தேர்தல் என்பது கண்டிப்பாக இது அமையும் பட்சத்தில்தான் தேமுதிக கேட்கும் தொகுதி பங்கீடு என்பது கண்டிப்பாக திமுக தரப்பில் கொடுக்கப்படும். அது மட்டுமின்றி ஒரு ராஜ்யசபா சீட் கண்டிப்பாக கொடுக்கப்படும் என்று திமுக தலைமை அறிவித்ததாகவும் செய்திகள் பேசப்படுகிறதாம். இந்த நிலையில்தான் விஜயகாந்த் அதாவது பிரேமலதா விஜயகாந்தின் அடுத்த கட்ட நகர்வு கண்டிப்பாக திமுகவுடன் கூட்டணி வைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் பேசப்படுகிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தேமுதிக சந்திக்கும் முதல் தேர்தல், அதாவது விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு தேமுதிக சந்திக்க இருக்கும் முதல் தேர்தல் என்பதால் கண்டிப்பாக அவர்களுக்கு இது முக்கியமான ஒரு கூட்டணி என்பதை கண்டிப்பாக பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று கூறப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.